வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அறுபதுக்கும் மேற்பட்ட படுகொலைக்கு டக்ளஸ் உடந்தை, ஆதாரத்துடன் முகத்திரையை கிழித்த Sridharan. யாழ் கொழும்பு விமான சேவை குறித்து வெளியான தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் புதிய பாடத்திட்டம், பிரதமர் வெளியிட்ட அறிவிப்பு. முல்லைத்தீவில் மக்களின் எதிர்ப்பு நடவடிக்கையால் காணி அளவீட்டு பணி இடைநிறுத்தம். வெடிகுண்டு மிரட்டல், அவசரமாக தரையிறங்கிய இந்திய விமானம். எரிபொருள் பற்றாக்குறை தொடர்பில் அமைச்சு வெளியிட்டுள்ள தகவல். மலையகத்தை உலுக்கிய பதினான்கு மாத குழந்தையின் மரணம், கதறி துடிக்கும் தாய். இஸ்ரேல் தாக்குதல் எதிரொலி, எண்ணெய் உற்பத்தியை பாதியாக குறைத்தது ஈரான்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
அறுபதுக்கும் மேற்பட்ட தமிழ் மக்களின் கொலைகளுக்கு டக்ளஸ் தேவானந்தாவும் உடந்தையானவர் என்று அவரை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் Sridharan தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் தெரிவித்துள்ளார். மண்டைதீவு, மண்கும்பான் மற்றும் அல்லைப்பிட்டி கொலைகள் மற்றும் புதைகுழி விவகாரம் தொடர்பிலான விசாரணைகள் முறையாக நடத்தப்பட வேண்டும். மண்டைதீவு, மண்கும்பான் மற்றும் அல்லைப்பிட்டி பகுதியில் மக்கள் அழைத்துச் செல்லப்பட்டு வைக்கப்பட்டிருந்த போது மக்கள் அது குறித்து அப்போதைய இராணுவத்தின் துணை ஆயுத குழுவாக இருந்த டக்ளஸிடம் மக்கள் முறையிட்டுள்ளனர். இருப்பினும் அது குறித்து கணக்கில் எடுக்காத டக்ளஸினால் அங்கு மக்கள் கொன்று புதைக்கப்பட்டனர். ஆகையால் இது தொடர்பில் டக்ளஸிடமும் முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழ் மக்களின் படுகொலை விவகாரம் மற்றும் சித்துப்பாத்தி மயானத்தில் கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் தொடர்பில் அவர் சபையில் கேள்வி எழுப்பினார். கொழும்பு யாழ்ப்பாணம் இடையே நேரடி உள்நாட்டு விமான சேவையை இயக்குவதற்கு அங்கீகாரம் அளிக்கும் விமான செயற்பாட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த சான்றிதழை இலங்கை சிவில் விமான போக்குவரத்து ஆணையகம் டேவிட் பீரிஸ் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு நேற்று வழங்கியுள்ளது. அதற்கமைய கொழும்பில் உள்ள ரத்மலானை விமான நிலையத்திற்கும் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்திற்கும் இடையில் நேரடி உள்நாட்டு விமான சேவைகள் ஆரம்பிக்கப்படவுள்ளன. இதற்காக செஸ்னா இருநூற்றி எண்பது விமானம் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த விமான பயணத்திற்கு ஒரு மணி நேரம் பத்து நிமிடங்கள் எடுக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. விமான பயணத்திற்கு இருவழி கட்டணமாக அறுபத்தெட்டாயிரம் ரூபாய் அறவிடப்படுவதுடன் ஏழு கிலோ கிராம் பயணிகள் பொதி அனுமதிக்கப்படும். அதேவேளை பதினோரு பயணிகள் இந்த சேவையின் மூலம் பயணம் செய்ய முடியும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் உள்நாட்டு பயணிகளுக்கான முனையம் கட்டப்பட்டு வருகின்றதுடன் அதன் பணிகள் முடிந்தும் வெளிநாடுகளிலிருந்து வரும் பயணிகள் அங்கிருந்து யாழ்ப்பாணத்திற்கு பயணிக்க முடியும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இது வடக்கு மற்றும் மேல் மாகாணங்களுக்கு இடையிலான இணைப்பை மேம்படுத்துவதுடன் வட பிராந்தியத்தில் சுற்றுலாவை அதிகரிப்பதுடன் பொருளாதார மற்றும் பிராந்திய வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகளை திறக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கான வழிகாட்டுதல்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்டில் வெளியிட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று பிரதமர் மற்றும் கல்வி உயர்கல்வி தொழிற்கல்வி அமைச்சர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இது தொடர்பான ஆசிரியர் பயிற்சி குறித்த கலந்துரையாடல் நேற்று மகரகம தேசிய கல்வி நிறுவனத்தில் பிரதமரின் பங்கேற்புடன் நடைபெற்ற போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் தரம் ஒன்று மற்றும் ஆறுக்கு புதிய பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்றும், இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் தரம் பத்துக்கு புதிய பாடத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் சாதாரண தர பரீட்சை நடத்தப்படும் என்றும் மற்றும் தரம் ஒன்பது முதல் தொழிற்கல்வி அறிமுகப்படுத்தப்படும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். கல்வி சீர்திருத்தங்கள், பாடத்திட்ட திருத்தம், ஆசிரியர் பயிற்சி, நிர்வாகம் மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாடு, பொதுமக்கள் பங்கேற்பு மற்றும் தொடர்பு செயல்முறை முறையான மதிப்பீடு ஆகிய ஐந்து தூண்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் என்றும், மனப்பான்மை நிறைந்த ஆசிரியர்களை உருவாக்குவது தேசிய கல்வி நிறுவனங்களின் பொறுப்பு என்றும் பிரதமர் வலியுறுத்தினார். இந்த சீர்திருத்தங்களின் செயல்பாட்டை ஆராய்ந்து முறையான மதிப்பீட்டு செயல்முறையை உருவாக்க அதிகாரிகளுக்கு பிரதமர் அறிவுறுத்தினார். மகரகம தேசிய கல்வி நிறுவனத்தின் ஒவ்வொரு துறை தலைவர்களும் தங்கள் துறைகளின் மூலம் சீர்திருத்தங்களை செயல்படுத்துவது குறித்து விளக்கம் அளித்தனர். முல்லைத்தீவு கரைத்துறைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் சிலாவத்தை பகுதியிலுள்ள காணியில் அளவீட்டு பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. குறித்த இந்த சம்பவம் இன்று பதிவாகியுள்ளது. கரைத்துறைப்பற்று பிரதேச செயலாளரினால் காணி உரிமையாளர்களுக்கு காணி சுவீகரிப்பு தொடர்பிலான கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சிலாவத்தை கிராம அலுவலர்கள் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியில் இலங்கை கடற்படை தளம் அமைந்திருக்கும் காணியானது காணி கையகப்படுத்தல் சட்டத்தின் அத்தியாயம் நானூற்று அறுபதின் ஐந்தாவது பிரிவின் கீழ் இன்று நில அளவை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதனை அரசு நில அளவையாளர் கிருஷ்ணராசா அறிவித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கரைத்துறைப்பற்று பிரதேச செயலக அதிகாரிகள் அரச நில அளவையாளர் கிருஷ்ணராசா, சிலாவத்தை கிராம சேவையாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் குறித்த இடத்திற்கு வருகை தந்தபோது காணியின் உரிமையாளர்கள் மற்றும் மக்கள் ஒன்றிணைந்து தங்கள் எதிர்ப்பு நிலைப்பாட்டினை வெளிப்படுத்தியுள்ளார்கள். இதனால் காணி அளவீட்டு பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். கரைத்துறைப்பற்று பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட சிலாவத்தை கிராமத்தில் சிலாவத்தை கடற்படை முகாம் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு போருக்கு பின்னர் நீண்ட காலமாக அமைந்துள்ளது. இந்த காணியானது நான்கு பேருக்கு சொந்தமான இரண்டு ஏக்கர் என மக்கள் தெரிவித்துள்ளார்கள். கொச்சியிலிருந்து டெல்லிக்கு புறப்பட்ட இண்டிகோ விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. இதனைத் தொடர்ந்து விமானம் அவசரமாக நாக்பூரில் தரையிறக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து விமானத்தை சோதனையிடும் பணி நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை சமீப காலமாக விமானங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. அந்த வகையில் ஜெர்மனியின் பிராங்க்புர்ட் விமான நிலையத்திலிருந்து ஹைதராபாத் நோக்கி புறப்பட்ட லுப்தான்சா நிறுவனத்தின் போஜிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு ஒன்பது குறிப்பிட்ட ரக விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட சோதனையில் மிரட்டல் போலியானது என்று தெரிய வந்ததைத் தொடர்ந்து விமானம் புறப்பட்டது. இதேபோல் டெல்லி வந்த ஏர் இந்தியா விமானத்துக்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. சமீப காலமாக வெடிகுண்டு மிரட்டல் மற்றும் விமான விபத்து போன்ற காரணங்களால் விமானத்தில் பயணிப்பதற்கு மக்கள் அச்சப்படுகின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. நாட்டில் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக போலியான தகவல்கள் பரப்பப்பட்டு வருவதாக எரிசக்தி அமைச்சு கேட்டுக் கொண்டுள்ளது. மத்திய கிழக்கில் நிலவும் போர் சூழ்நிலை காரணமாக நாட்டில் எண்ணெய் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என்று பல்வேறு போலி செய்தி வந்துள்ளது. அத்துடன் தவறான செய்தி அறிக்கைகள் குறிப்பாக சமூக ஊடகங்களில் காணப்படுவதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திடம் அடுத்த இரண்டு மாதங்களுக்கு தேவையான எண்ணெய் இருப்பு இருப்பதாகவும் முன்கூட்டியே விண்ணப்பித்த எண்ணெய் இருப்புகளை பெறுவதற்கு தேவையான நடவடிக்கைகள் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சு தெரிவித்துள்ளது. எனவே போலி செய்திகளால் தவறாக பரப்ப வேண்டாம் என்று அமைச்சு பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது. ஹட்டனில் தோட்ட நிர்வாகத்தின் பொறுப்பின்மையால் பதினான்கு மாத ஆண் குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது. குறித்த சம்பவம் ஹட்டன் ஷெனன் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குழந்தை சுகவீனம் காரணமாக வாந்தி எடுத்த நிலையில் குழந்தையை பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றோம். இருப்பினும் அங்கு வைத்தியர் இல்லாத காரணத்தினால் குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கப்படவில்லை. பின்பு ஹட்டனில் உள்ள வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல தயாரான போது அதற்கான வாகன வசதியும் இருக்கவில்லை. இருப்பினும் அக்கம் பக்கத்தில் இருந்த மக்களின் உதவியுடன் லொரி ஒன்றினூடாக குழந்தையை ஒரு தனியார் வைத்தியசாலைக்கு எடுத்துச் சென்றோம். இருப்பினும் அங்கு குழந்தைக்கு சிகிச்சை அளிக்க மறுக்கப்பட்டது. இதையடுத்து குழந்தைக்கு சிகிச்சை அளிக்காமையினால் வைத்தியசாலையிலிருந்து வெளியில் வரும்போதே குழந்தை உயிரிழந்துள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தோட்ட நிர்வாகத்தின் பொறுப்பின்மையால் தான் சம்பவம் இடம்பெற்றதாக தெரிவித்து உயிரிழந்த குழந்தையின் உடலத்துடன் பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றையும் முன்னெடுத்திருந்தனர். ஈரானின் முக்கிய இலக்குகள் மீது இஸ்ரேல் தொடர் தாக்குதலை நடத்தி வருகின்றது. இதில் ராணுவ இலக்குகள் என்றில்லாமல் பொருளாதார இலக்குகளும் குறிவைக்கப்படுகின்றன. அந்த வகையில் ஈரானின் புஷேர் மாகாணம் கங்கனில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மீது இஸ்ரேல் குண்டு வீசி தாக்குதல் நடத்தியது. இதனால் ஈரான் எண்ணெய் உற்பத்தியை பாதியாக குறைத்துள்ளது. நாளொன்றுக்கு பதினைந்து முதல் இருபது லட்சம் பரல்கள் கச்சா எண்ணெய் ஈரானிலிருந்து ஏற்றுமதியாகின்றது. தற்போது நடந்து வரும் மோதலால் இந்த ஏற்றுமதி பாதிக்கப்படும். இதை ஈடு செய்ய ஒபெக் எனப்படும் எண்ணெய் உற்பத்தி நாடுகள் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும். அதில் பிரச்சினை ஏற்பட்டால் தற்போது கச்சா எண்ணெய் விலை பீப்பாய் ஒன்றுக்கு எழுபத்து மூன்று டாலராக இருப்பது தொன்னூறு டாலர் வரை அதிகரிக்கும் என்று பொருளாதார நிபுணர்கள் கணித்துள்ளனர். இவ்வாறு உயர்ந்தால் உலகெங்கும் பெட்ரோல் டீசல் விலை உயர்கும் என்று எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கின்றது.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.